வணக்கம். நீங்கள் சொல்கிறத ஐம்புலன்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக முழுமையாக பார்க்கணும். அப்படின்னா உங்களை லைஃப் ஃபுல்லாக நீங்கள் சொல்கிறத புலன்கள் கேட்கும். இதில் நான் வந்து ஒரு நிமிட பயிற்சி ஒன்று சொல்லித் தருவேன். அந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் சொல்கிறத புலன்கள் கேட்கும். எப்பப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்பப்போ நீங்கள் அந்த பயிற்சி பண்ணாலே போதும். சரி, பார்ப்போம். மனமானது புத்திக்கு படிந்திருக்க வேண்டும் என்ற போதிலும் சில சமயங்களில் புத்தியையும் வென்றுவிடும் அளவுக்கு மனம் மிகவும் பலமானதாகவும் அடங்காததாகவும் விளங்குகின்றது. நடைமுறை உலகில் பற்பல எதிர் சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது நிச்சயமாக மிகவும் கடினமான செயலே ஆகும். ஏன்னா வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக இருக்கிறது. அதாவது ஜட உடல் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் மற்றும் புலன்களில் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகின்றான். பெரும் சிந்தனையாளர்கள் இவ்வாறு எண்ணுகின்றனர். மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும். ஆனால் சில சமயங்களில் மோசமான வியாதி சிறப்பான மருந்தை வென்றுவிடுவதைப் போல பலமானதாக மனம் விளங்குகின்றது. மனம் ஒருவனது சுய புத்தியையும் அடிக்கடி வென்று விடுகிறது. இத்தகு பலமிக்க மனம் யோக பயிற்சியால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும் என்று நான் சொல்லலை, பகவான் கிருஷ்ணர் வந்து bhavatgita யில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து இதை பற்றி சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் அது தெரியும். அந்த வீடியோ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்கணும், அப்படின்னா தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். முன்னாடி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். நீங்கள் சொல்கிறத புலன்கள் கேட்குறதா, புலன்கள் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். புலன்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் அதில் சொல்லியிருந்தேன். நீங்கள் சொல்கிறத புலன்கள் கேட்கணும் அப்படின்னா விட்டில் பூச்சி நெருப்பா பழமா அப்படின்னு சரியாக ஆராயதுனாலையும், மீன் இது உணவா நமக்கு அழிவா அப்படின்னு சரியாக ஆராயதுனாலையும், யானை நமக்கு இது வழிவகுக்கும் பாதையா உயிரை குடிக்கும் பள்ளமா அப்படின்னு சரியாக ஆராயதுனாலையும், மான் இது நமக்கு இசையா இன்னலா அப்படின்னு ஆராயதுனாலையும், தேனி இது நம்மளோட வாய்க்கு இனிப்பாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு கசப்பாக இருக்கும் அப்படின்னு சரியாக ஆராயதுனாலையும் வந்த துன்பம். எதனால் இவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். அதாவது விட்டில் பூச்சி, மீன், யானை, மான், தேனி இவங்க எல்லாருமே ஐம்புலன்கள் சொல்கிறத வந்து கேட்டாங்க. கடவுள் மனிதனுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு அப்படிங்கிற ஆறாவது அறிவை வந்து கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி புலன்கள் செய்யும் செயலை ஆராய்ந்து வாழ வேண்டும். அதாவது மிகப்பெரிய தலைவர்கள் மகாத்மா காந்தி, அன்னை தெரசா, விவேகானந்தர் போன்ற பெரிய மனிதர்கள், அப்துல் கலாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறத புலன்கள் கேட்குற மாதிரி அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. அதை மாதிரி நம்மளாலையும் பண்ண முடியும். அது வந்து இந்த yoga பயிற்சியில் மட்டுமே இருக்குது. ரொம்ப ஈஸியானது. அதை நீங்கள் கற்றுக்கோங்க. அது எப்படின்னு பார்ப்போம். ஐம்புலன்கள் நம்ம சொல்கிறபடி கேட்கணும் அப்படின்னா ஐம்புலன்கள் எப்படி செயல்படும் என்று முதலில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மனம் என்றால் என்ன, எண்ணங்கள் என்றால் என்ன அப்படிங்கிற ரெண்டு கொஸ்டினுக்கும் நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மனதை வந்து ஈஸியாக கையாள முடியும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எண்ணங்கள் என்றால் என்ன? காதுகளில் கேட்கப்படும் செய்திகளும் கண்களில் பார்க்கப்படும் பிம்பங்களும் நுகரப்படும் வாசனை, சுவைக்கும் ருசி அதாவது டேஸ்ட், தொடு முன்பு உணரப்படும் உணர்வு, இவை அனைத்தும் எண்ணங்களாக மாறுகின்றது. அதாவது ஐம்புலன்களின் வழியாகத்தான் எண்ணம் வந்து உருவாகிறது. செகண்ட் கொஸ்டின், மனம் என்றால் என்ன? இந்த அனைத்து எண்ணங்களும் ஓர் இடத்தில் சேமிக்கப்படும், அதுவே மனமாக மாறுகிறது. இப்போது நம்ம அந்த ஒரு நிமிட பயிற்சி வந்து ப்ராக்டிஸ் செய்யணும். இதில் நீங்கள் உண்மையை மட்டும்தான் சொல்லணும். முதல்ல ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அடக்கணும். Okay, ready, start. உங்களோட கண்களை மூடிக்கலாம். ஒரு எண்ணம் கூட இல்லாமல் நீங்கள் அடக்கணும்.
இப்போ உங்களுக்கு ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. கண்களை திறந்துக்கலாம். இரண்டாவது ஒரு நிமிஷம் எந்த எண்ணங்கள் வருகிறதோ வர்ற எண்ணம் வரட்டும். அந்த எண்ணம் என்ன செய்கிறது என்று கவனிங்க. எக்ஸாம்பிளாக அப்பா வேலையிலிருந்து வரும்போது என்ன வாங்கி வருவார்? நெக்ஸ்ட்டு நம்மளோட ஆஃபீஸில் ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்களோ, அம்மாவுக்கு உடல்நிலை ஊரில் சரியில்லாமல் இருந்துச்சே, இப்போ எப்படி இருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிற எண்ணம். இப்போ இந்த வருஷம் ஸ்கூல் திறப்பாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி எந்த எண்ணம் வந்தாலும் சரி, வர்ற எண்ணம் வரட்டும் அப்படின்னு நீங்கள் அதை ஜஸ்ட் கவனிக்கணும். ஒரு கவனிப்பாளனாக நீங்கள் வந்து அதை கவனிக்கணும். ஓகே, நம்மளோட இப்போது செகண்ட் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். You sit, relax and close your eyes. அமைதியாக உட்காந்துட்டு உங்களோட கண்களை மூடிக்கோங்க. Okay, relax, open your eyes. உங்களோட கண்களை மெதுவாக திறந்துக்கலாம். இப்போது முதல் ஒரு நிமிஷம் செய்த பயிற்சிக்கும் இரண்டாவது பயிற்சிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். முதல் ஒரு நிமிஷம் நம்ம செய்த பயிற்சியில் பார்த்திங்கன்னா அதிக எண்ணங்கள் வந்து வந்திருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சோ இல்லையோ அப்படின்னு கூட உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். கண்டிப்பாக அந்த எண்ணமாவது வந்திருக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக நிறைய எண்ணங்கள் வந்திருக்கும்.
ஆனால் அடுத்த பயிற்சியில் குறைவான எண்ணங்கள் தான் வந்திருக்கும். இதை நான் அதிக மக்களிடம் செய்த ரிசர்ச்லேருந்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் அந்த ட்ரிக். நம்மளுக்கு தெரியும் எது தேவையில்லை எது தேவை அப்படின்னு. அப்போது நம்மளுக்கு தேவையில்லாத எண்ணம் வருகிறப்போ அதை நீங்கள் கவனிக்கணும். நம்ம முதல்ல செஞ்ச பயிற்சியில் அதிகமான எண்ணங்கள் வர்றதுக்கும் அடுத்து செஞ்ச பயிற்சியில் குறைவான எண்ணங்கள் வர்றதுக்கும் காரணத்தை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சதில் எந்த எண்ணமுமே வராமல் நீங்கள் அடக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அடக்கும் போது என்னன்னா அதிகமான எண்ணங்கள் வரும். இப்போது ஒரு தண்ணியில் நம்ம பந்தை அமுத்த அமுத்த என்ன ஆகும், அந்த பந்து வேகமாக வெளியே வரும்ல. அதே போல் தான் நம்ம வந்து எந்த எண்ணத்தையும் வந்து நம்ம அடக்கக்கூடாது, கவனிக்கணும். அதாவது ஒரு டீச்சர் வந்து கிளாஸில் இருக்காங்க, அவங்களோட ஸ்டூடெண்ட்டு வந்து சேட்டை செஞ்சு செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கவனிச்சுட்டே இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, சேட்டை செய்ய மாட்டாங்க. அதே அவங்க கவனிக்காதப்ப கண்டிப்பாக பேசுவாங்க, சேட்டை செய்வாங்க. ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க குழந்தைய வந்து அவங்க கவனிச்சுட்டே இருக்கும்போது அந்த குழந்தை சேட்டை செய்யாது. அவங்க அம்மா அந்த பக்கம் போன பிறகு அந்த குழந்தை சேட்டை செய்ய ஆரம்பிச்சிரும். அதே போல் தான் நம்ம நம்மளோட மனதை வந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது என்ன செய்யாது, நம்ம சொல்கிறத கேட்கும். அதோட போக்கில் வந்து அது போகாது. அதுதான் அந்த ட்ரிக். நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத எண்ணம் வருது, நம்மளுக்கு தெரியும் இது தேவை இது தேவையில்லைன்னு. இப்போது நம்ம ஒரு நகை கடைக்கு போகிறோம், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு வைர மோதிரம் இருக்குது, அதை நம்ம எடுத்து நம்மளோட பைக்கில் போட்டுக்கலாம்னு நினைப்போம். ஆனால் மனசுக்குள்ளேருந்து ஒரு ஆள் சொல்லுவாங்க, அது எடுக்காத, அது வந்து உனக்கு திருட்டு பழி விழுந்துடும், அந்த மாதிரி செய்யாதேன்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம அதை செய்யாமல் வந்துடுவோம். அப்போ நம்மளுக்குள்ளே ஒருத்தர் இருக்காங்கல்ல, அந்த ஒருத்தர் நீங்கள் சொல்லும் போது கேட்கணும். அந்த ஒருத்தர் தான் நம்மளோட ஆன்மா. நம்மளோட ஆன்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் எது உண்மை எது பொய் அப்படின்னு, அதுக்கு எல்லாமே தெரியும். எது நல்லது எது கெட்டது அப்படின்னு எல்லாமே தெரியும். வர்ற எண்ணத்தை நீங்கள் கவனிக்கும் போது அந்த எண்ணம் வந்து மறைந்துவிடும். அப்பொழுது தான் நம்மளுக்கு வந்து பகுத்தறிவு வந்து வேலை செய்யும். அப்போது நம்ம சொல்கிறத நம்மளோட புலன்கள் வந்து கேட்கும். இதைத்தான் yoga கலையில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நம்மளுக்கு வர்ற எண்ணத்தை நம்ம கவனிக்கும் போது அந்த எண்ணம் வந்து மறைஞ்சு போயிடும். அவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுக்கு தேவையில்லாத எண்ணம் வருது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சப்ப நீங்கள் என்ன செஞ்சிடணும், அந்த எண்ணத்தை கவனிக்கணும். கவனிக்கும் போது அது மறைஞ்சு போயிடும். அப்போது நீங்கள் சொல்கிறத உங்களோட புலன்கள் வந்து கேட்கும்.
இந்த மாதிரி உங்களுக்கு மனம் சார்ந்த சந்தேகங்கள், yoga, ஆசனங்கள், தியானங்கள் எதுனாலும் நீங்கள் எங்களோட கமெண்ட்டில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை சார்ந்தவங்களுக்கும் பயனளிக்க வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.